Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய ட்ரெயின் பிளாக் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ட்ரெயின் பிளாக் தான். விழுப்புரத்துலேருந்து மதியம் 1:40க்கு சென்னை பீச் வரைக்கும் போகிற ஒரு சூப்பரான மேமு எக்ஸ்பிரஸில் தான் இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ண போகிறேன். 66046 இங்கேருந்து மெயின் எல்லா ஸ்டாப்பிங்லேயும் நின்றுட்டு தான் போகும். ஒரு சூப்பரான ட்ரெயின். இப்போ வாங்க இந்த ட்ராவல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். விழுப்புரம் ஜங்ஷன். விழுப்புரம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச ஊருங்க. விழுப்புரம் ஜங்ஷன்லேருந்து நியர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, செஞ்சி, மேல்மலையனூர், நிறைய ஊர்களை சொல்லலாம். சென்னையிலேருந்து ஒரு மெயின் டிஸ்ட்ரிக்ட் போகிறதா இருந்தால் 4 ஹவர்ஸில் விழுப்புரம் வந்து ரீச் பண்ணிடலாம். அங்கேருந்து 4 ஹவர்ஸில் நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். இதுதான் பழைய விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன். ஃபஸ்ட்டெல்லாம் மேலே ஏறி தாங்க ஓடணும். ஆனால் இப்போது அதுக்கு பின்னாடியே உங்களுக்கு நல்ல ஒரு வழி கொடுத்துருக்குறாங்க. விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனை டெமாலிஷ் பண்ணி இப்போ சூப்பராகவே கட்டியிருக்காங்க. நம்ம போக போகிறது சூப்பரான ஒரு மேமோ தான். வாங்க, தம்ப்நெயிலில் நீங்களே பார்த்துப்பீங்க. ஆமாங்க, சென்னை பீச் ட்ரெயின் தான் ஏற போகிறோம். வாங்க, இப்போது இந்த ஸ்டேஷனுக்கு நான் வந்துட்டேங்க. 66046 மதியம் 1:40க்கு விழுப்புரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மேமு எக்ஸ்பிரஸ். வெளியிலேருந்து டிஃபனையும் பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த ட்ரெயினில் தான் இப்போ நம்ம சென்னை எக்மோர் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ், விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் வெளியே அன்னை ரெஸ்டாரண்ட் இருக்குது. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, டிஃபன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நல்லா இருக்கு. வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறைக்கு எல்லாமே போகிற மேமு ட்ரெயின் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது 2:40க்கு. நீங்கள் இந்த 9:45 தாம்பரம் ட்ரெயினில் வர்றதா இருந்தால் உங்களுக்கு இங்கேருந்து மயிலாடுதுறை மேமோவும் ஜாயிண்டில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கிங்க. ஸ்ட்ரெயிட்டாக கும்பகோணம், மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோயில் எல்லாமே போகணுன்னா உங்களுக்கு ஒரே ட்ரெயினை காத்திருக்க வேண்டிய அவசியம் இனிமேட்டு இல்லை. அதுவும் கம்மி ஃபேரில் நீங்கள் இங்கேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் போயிடலாங்க. ஓகே வியூவர்ஸ், 1:45க்கு இங்கேருந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு எக்மோர் ரீச் பண்ணுறோன்றதை அப்படியே இந்த ட்ராவல் வீடியோவில் பார்க்கலாம்.
விழுப்புரத்துலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு திருவண்ணாமலை போகிறதுக்கு ரூட் இருக்குது. இந்த விழுப்புரம் MEMU எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி தாங்க. ஏன்னா இருக்கிறது 2 லைன், அதனால் ஸ்பீடு வைஸ் உங்களுக்கு பின்னாடி வர்ற வண்டிக்கு வழி விடணுன்றதுக்காகவே நல்ல ஸ்பீட்லேயே போயிட்டுருக்கு. ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நல்ல வயல் வரப்பு சூப்பராகவே இருந்தது. அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறது விக்கிரவாண்டி. இந்த 66046ஓட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் இப்போது விக்கிரவாண்டி. ஏன்னா முண்டியம்பாக்கத்தில் பிளாட்ஃபார்ம் ஒர்க்லாம் நடக்கிறதுனால இப்போ ட்ரெயின் அங்கே நிற்கிறது இல்லைங்க. அடுத்ததாக வந்து நிற்கிறது விக்கிரவாண்டி. நீங்கள் விழுப்புரத்துலேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி கிளாம்பாக்கம் போயிட்டு கிளாம்பாக்கத்துலேருந்தும் வெளியே வந்து இல்லை ரோடு கிராஸ் பண்ணி ஒரு பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் சென்ட்ரலோ எக்மோரோ போகிறதுக்குள்ள கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே லக்கேஜோட டயர்ட் ஆகிடுவாங்க. ஆனால் இந்த MEMU எக்ஸ்பிரஸ் 1:40க்குங்க. இங்கேருந்து நீங்கள் ஏறுனீங்கன்னா எங்கேயுமே இறங்க தேவையில்லை. கிளாம்பாக்கத்தில் இறங்கணும், தாம்பரத்தில் இறங்கணும்லாம் இல்லை. சென்ட்ரலுக்கோ எக்மோருக்கோ கோடம்பாக்கத்துக்கோ மாம்பழம் போகிறதா இருந்தாலும் ஜஸ்ட் 35 ருபீஸ்லேயே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக போகலாம். ஒரு நல்ல ட்ரெயின் ஜேர்னி தான். இதை விட மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரி தாம்பரத்தில் இருந்தெல்லாமே போகிறதா இருந்தாலும் நீங்கள் இந்த ட்ரெயினை பிக்கப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது ட்ரெயின் நிற்கிறது பேரணி ரயில்வே ஸ்டேஷன். இந்த மாதிரி MEMU train விழுப்புரத்துலேருந்து உங்களுக்கு 1:40க்கு இது இருக்குங்க. அதே நேரத்தில் 3:40க்கு டுவர்ட்ஸ் திருப்பதி போகிற MEMU ஒன்று வரும். அண்ட் 4:40க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்மோருக்கு போகிற MEMU பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் வரும். இந்த மாதிரி 1 hour 1.5 ஹவருக்கு ஒரு 3 MEMU தொடர்ந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பதி போகிற MEMU ஏறினீங்கன்னா நீங்கள் செங்கல்பட்டு வரைக்கும் வரலாம். செங்கல்பட்டு வந்து இறங்கி நம்ம நார்மல் EMU train பிடிச்சி நீங்கள் சென்னைக்குள்ளே வரலாங்க. அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறது திண்டிவனம். திண்டிவனம் வந்து ரீச் பண்ணும்போது டைம் 14:23.
14:23.
14:23, 2:20. ஓ, அச்சரப்பாக்கம் 2:45. அச்சரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க. மேல்மருவத்தூர் 2:48. ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு கரெக்டாக சாப்பிட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா 2:45க்கு இங்கேருந்து உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. உங்களுக்கு சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்கலாம். மேல்மருவத்தூருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறதாங்க மதுராந்தகம் ரயில்வே ஸ்டேஷன்.
மதுராந்தகத்துக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறது கருங்குழி ரயில்வே ஸ்டேஷன். கருங்குழி தாண்டி இப்போ பாலாறு ரிவர்லாமே தாங்க கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறது ஒட்டிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஒட்டிவாக்கத்துக்கு அடுத்ததாக ட்ரெயின் உள்ள என்ட்ராவதாங்க செங்கல்பட்டு ஜங்ஷன். டைம் 3:40.
3:40க்கு இங்கே 66046 ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ட்ரெயினை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு 66046 இப்போ போயிட்டுருக்கு. இதுவே மார்னிங் 5:10க்கு விழுப்புரத்தில் 66056ன்ற நேமில் மார்னிங் மெமு எக்ஸ்பிரஸ் அவைலபிளாக இருக்குது.
3:40க்கு நம்ம ட்ரெயின் வெளியே வரும்பொழுது உள்ளே என்ட்ராவர் தான் இந்த ஏசி ட்ரெயின். அப்போது 3:45க்கு உங்களுக்கு செங்கல்பட்டு டு சென்னை பீச்சுக்கு ஒரு ஏசி ட்ரெயின் கரண்ட்டாக அவைலபிளாக இருக்குங்க, யூஸ் பண்ணிக்கங்க. செங்கல்பட்டுக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறது தாங்க பரனூர் ரயில்வே ஸ்டேஷன். பரனூருக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது காட்டாங்குளத்தூர். காட்டாங்குளத்தூருக்கு அடுத்ததாக இப்போ கிராஸ் ஆகிறது பொத்தேரி. பொத்தேரிக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறதாங்க கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்.
திருமணம் போகிறாங்களா?
கூடுவாஞ்சேரியிலேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஊரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஒரு மெயின் ரயில்வே ஸ்டேஷன். தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அதுக்குள்ளே எப்படி ஓப்பன் பண்ணாங்க?
இன்னும் ஒரு 2 months wait பண்ணால் இந்த ஸ்டேஷனை ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் நிற்கிறது வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன். வண்டலூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுங்க.
இவ்வளோ டைம்
1:45க்கு ஸ்டார்ட் ஆன இந்த வண்டி தாம்பரத்துக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா 4:45ங்க. 3 ஹவர்ஸில் தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். Okay viewers, Tambaram to Chennai beach travel நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். 45 மினிட்ஸ் ட்ராவலிங்கு. அங்கேருந்து உங்களுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸில் இந்த சென்னை எக்மோருக்கும் நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. எக்மோரில் உங்களுக்கு பார்க்கிங் வசதி, மெட்ரோ வசதி எல்லாமே இன்னும் ரொம்பவே டெவலப்டாக வரும்னு எதிர்பார்க்கலாம். நான் இந்த ட்ராவலை இங்கே எக்மோர் ஸ்டேஷனில் ஃபினிஷ் பண்ணுறேங்க. 1:45க்கு ஏறினேன், 5:37க்கு இங்கே சென்னை எக்மோர் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய பஸ் அண்ட் ட்ரெயின் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி. உயர்வும் தாழ்வும் எல்லோருக்கும் உண்டு. எனவே நடுநிலை தவறாமல் வாழ்வதே அழகாகும்.
Pebbles Tamil.